பாஜகவுடைய பிரச்சார பீரங்கி பப்புஜின்னு தான் நாம எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா பப்புஜி அவர்களுக்கே டஃப் ஃபைட் கொடுக்குற மாதிரி ஒரு ஆள் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வேற யாரும் கிடையாது, சாம் பெட்ரோடா தான். அது எப்படிதான் இந்த தேர்தல் காலகட்டத்துல எது பேசாதீங்க எது செய்யாதீங்கன்னு சொல்றாங்களோ அதை சரியா செஞ்சு இந்த காங்கிரஸ் கட்சியை காங்கிரஸ் கட்சிக்காரங்களே படுகொலியில தள்ளிடுறாங்க. காங்கிரஸ் உடைய முன்னாள் நிர்வாகியான இந்த சாம் பெட்ரோடா பேசின ஒரு விவகாரமானது இப்ப பயங்கர சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அந்த மனுஷன் பண்ண ரெண்டாவது சர்ச்சைக்குரிய விஷயம் இதுதான். இந்த விவகாரத்தை தொடர்ந்து இந்திய அரசுல நடந்த விவாதங்களை குறித்து தான் தெளிவா பார்க்க போறோம். அடுத்ததாக திராவிட சித்தாந்தத்தை திராவிடியா சித்தாந்தம் தான் சொல்லுவேன்னு சொல்லி ஒட்டுமொத்த திராவிட சித்தாந்தவாதிகளையும் பயங்கரமா கதற விட்டுருக்காங்க நடிகை கஸ்தூரி அவர்கள். அது என்ன ஏதுங்கிறத பார்க்கலாம். நெக்ஸ்ட் இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கருக்கு கை உடைஞ்சிருக்கு போல, கையில கட்டுலாம் போட்டு வந்திருக்காரு. அண்ட் ஆல்சோ இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் மேல ஒரு புது கேஸும் போட்டிருக்காங்க, அது குறித்தும் பாத்திரலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைமையை பார்த்தா உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப பாவமா இருக்குங்க. உண்மையிலேயே ரொம்ப வருத்தமா இருக்கு. நம்மளுடைய பப்புஜி அவர்கள் தான் வாயை திறந்தா வம்புல போய் மாட்டிக்கிறாருன்னு பார்த்தா ஒட்டுமொத்த காங்கிரஸ் கட்சியுமே அப்படிதான் இருக்கு. காங்கிரஸ் கட்சியில இருக்கிறவங்களும் அப்படிதான் இருக்காங்க. இவங்க எல்லாருமே இப்படி இருக்கிறதுனால பாஜக எப்பவுமே சொல்லுவாங்க பாருங்க, காங்கிரஸ் முக்து பாரத்னு. அதை ரொம்ப ஈஸியா பண்ணி முடிச்சிருவாங்க போல. இன்ஃபேக்ட் பாஜக அதுக்கான பெரிய ஸ்ட்ராட்டஜி எல்லாம் எதுவும் போடவே தேவையில்ல. அவங்க சும்மா இருந்தாலே போதும். பாஜக அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்த்தாலே போதும். இந்த காங்கிரஸ்காரங்க அவங்களுடைய வாயாலேயே அவங்கள கட்சியை காலி பண்ணிடுவாங்க. கொஞ்ச நாள் முன்னாடி இந்த சாம் பட்டோடா என்ன பண்ணியிருந்தாரு, இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் பத்தி பேசி ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தாரு. நம்மளுடைய மோடிஜியும் அமித்ஷாஜியும் அந்த விவகாரத்தை வச்சு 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 காங்கிரஸ சம்பவம் செஞ்சாங்க. இப்போ மறுபடியும் இன்னொரு புதிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்காரு இந்த சாம் பட்ரோடா. இந்தியர்கள் பாக்குறதுக்கு வேற வேற மாதிரி இருக்காங்க, அவங்க பல வடிவங்கள்ல இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்தியர்களை ஒருங்கிணைச்சது இந்த காங்கிரஸ் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை, நிறவெறி இனவெறி கொண்ட ஒரு கருத்தை இந்த சாம் பட்ரோடா சொல்லியிருக்காரு. இதை கொஞ்சம் பாருங்க. தென்னிந்தியர்கள் ஆப்பிரிக்கர்கள், தென்னிந்தியர்கள் ஆப்பிரிக்கர்கள் போல உள்ளனர் என்றும், வட இந்தியர்கள் வெள்ளையர்களை போல் உள்ளதாகவும், கிழக்கு இந்தியர்கள் சீனர்களை போல் உள்ளதாகவும், மேற்கு இந்தியர்கள் அரேபியர்களை போல் உள்ளதாகவும் சாம் பட்ரோடா கூறியதால் அதிர்ச்சி. காங்கிரஸ் நிர்வாகியின் இனவெறி பேச்சால் நாடு முழுவதும் அதிர்ச்சி. பல வடிவங்களில் உள்ள இந்தியர்களை ஒருங்கிணைத்தது காங்கிரஸ் தான் எனவும் கருத்து. ப்ரூவ் பண்றாரு பாருங்க, தான் ஒரு காங்கிரஸ் கட்சிக்காரர் அப்படிங்கிறத எப்படி ப்ரூவ் பண்றாரு பாருங்க. இந்த காங்கிரஸ் கட்சியை உருவாக்குனது யாரு? பிரிட்டிஷ்காரங்க. அந்த பிரிட்டிஷ்காரங்களுடைய கொள்கை என்ன? பிரித்தாளும் சூழ்ச்சி. இங்க இருக்கக்கூடிய மக்களை பிரித்தாளும் சூழ்ச்சி மூலமா தான் இந்த ஒட்டுமொத்த நாட்டையுமே அவங்க கைப்பற்றினாங்க.
அதை தான் இப்போ வரைக்கும் இந்த காங்கிரஸ் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. அது இவர் சொல்றாரு பாருங்க, இந்த விஷயங்கள் இதை வச்சு பார்த்தாலே உங்களால புரிஞ்சுக்க முடியும். இவர் சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்கு? இங்க ஒரு மீம் ஒண்ணு போடுறோம் பாருங்க. நம்முடைய யோகிஜி அவர்கள் பிரிட்டிஷ்காரர் மாதிரியும், நம்முடைய மோடிஜி அவர்கள் அரப் மாதிரியும், அடுத்து நம்முடைய ஹிமந்த பிஸ்வா சர்மா அசாமுடைய முதல்வர் இருக்கார் இல்லையா, அவரு சைனீஸ்ன்ற மாதிரியும், நம்முடைய அண்ணாமலை அவர்கள் தென்னிந்தியர்களை ஆப்பிரிக்கன்ஸ் சொன்னாங்க பாருங்க, அதை குறிப்பிடுற மாதிரியும், அப்போ இந்தியர்கள் யாரு அப்படின்னு சொல்லும் பொழுது நம்முடைய சோனியா காந்தி அம்மையார் அவர்கள் தான் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இவருடைய ஸ்டேட்மெண்ட் ஆனது இருக்கு. இத மாதிரியான லூஸ் டாக்னால இப்ப காங்கிரஸ் ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி இந்த காங்கிரஸ்க்கு எண்ண முடியாத பிரச்சனைகள் இருக்கு. அதுல இவர் வேற இப்படி ஒரு விஷயத்தை இழுத்து விட்டுருக்காரு. இந்த மக்களவை தேர்தல்ல இந்த காங்கிரஸால 40 சீட் வின் பண்றதே பெரும்பாடா இருக்கு. இந்த லட்சணத்துல இவர் பேசின இந்த விஷயங்கள்னால 40 சீட்டு நக்கின்னு தான் போக போகுது அப்படிங்கிற மாதிரி பலரும் அவங்களுடைய கருத்துக்களை சொல்றாங்க. இந்த சாம் பட்ரோடான்னு சொல்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால நம்ம சம்சானே சொல்லிக்கலாம். இந்த சம்சாவால பாத்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த காங்கிரஸ்க்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துட்டு தான் இருக்கு. இந்த காங்கிரஸ் பல பின்விளைவுகளை இப்போ வரைக்கும் அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. அது கூடவே நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் என்ன பண்ணிருக்காரு, அவருடைய பங்குக்கு இந்த வச்சுக்கோ சொல்லிட்டு ஒரு சம்பவத்தை பண்ணி வச்சிருக்காரு பாருங்க. Dear Sam Pitroda, I am dark skinned Bharatiya. அதாவது நான் வந்து கருப்பு நிறத்துல இருக்கக்கூடிய பியூர் பாரதியன் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இந்த ஒரு போஸ்ட போட்டிருந்தாரு. அண்ணாமலை அவர்கள் போட்ட இந்த போஸ்டோட ரீச்ச பாருங்களேன், 1 மில்லியன் ரீச் இந்த போஸ்டுக்கு வந்திருக்கு. அண்ணாமலை அவர்கள் இந்த ஒரு போஸ்ட போட்டதுக்கு அப்புறமா நிறைய பேர் இதே மாதிரியான போஸ்ட் தொடர்ந்து போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய புகைப்படங்களை போட்டு நான் உண்மையான பியூர் பாரதியன் அப்படிங்கிற மாதிரியான போஸ்டை தொடர்ந்து போட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. இவருடைய இந்த ட்விட்டர் ரீட்வீட் பண்ணி அந்த போஸ்டை போட்டுட்டு வராங்க. எல்லாருமே இப்படி பண்ணிட்டு இருக்கும்போது நான் மட்டும் சும்மா இருப்பேனா? நானும் பாத்தீங்கன்னா என்னோட பங்குக்கு என்னுடைய ஒரு போட்டோவை போட்டுட்டு, டியர் சம்சா, நான் ஒன்னும் உங்களை மாதிரி கிராஸ் பிரீட்லாம் கிடையாது, நான் பியூர் பாரதியன் அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்டை நானும் போட்டேன். பின்ன நம்மளுடைய பங்கு இருக்கணும் இல்லையா, அதனால நானும் என் பங்குக்கு இப்படிப்பட்ட ஒரு போஸ்டை ஒண்ணு போட்டிருக்கேன். நேஷனல் மீடியா இந்த விவகாரத்தை குறித்து நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் கிட்ட கேள்விகள்லாம் கேட்டிருந்தாங்க, சில கேள்விகள்லாம் கேட்டிருந்தாங்க. அப்போ நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் என்ன பண்ணிருக்காரு, இந்த ஒட்டுமொத்த காங்கிரசுமே தூக்கி போட்டு மிதிச்சிருக்காரு. இந்த சம்சா பேசினதையும் அதுக்கு பதிலடியாக அண்ணாமலை அவர்கள் பேசினதையும் நீங்களும் பாருங்க.
Where people on East look like Chinese, people on West look like Arab, people on North look like, maybe white, and people in South look like Africa. Doesn't matter.
Madam, the Congress mindset and Congress thinking, it believes India is a land of invaders. People have come from different parts of the world. They've invaded our country and we are descendants of invaders. That's why he mentions like this in a very sexist, crass, And a very abusive thing. There's nothing wrong in looking like African. There's nothing wrong. There's nothing wrong in looking like a Chinese. It's okay. But what the connotation is saying, that we are descendants of these people. We are not Bharatiyas. We are not inhabitants of this land. I'm not saying comparing South to Africans we are getting. No, Africans are important. They are their own people. We are our own people. But here the connotation that invaders have come and we are all descendants of invaders. Only a Congress party that has got its masters outside the country, one master like George Soros somewhere sitting in US, some master sitting in Italy, and this Sam Pitroda himself is sitting in US giving all this video conference nonsense and run by dimwits. Only this party can get to an extent where they can call us as descendants of invaders. This is not only strongly condemnable, it is not only feeling disgusting to us, it only shows the Congress mindset. That is why our Honorable Prime Minister says India needs a Congress Mukt Bharat. We don't want Congress thinking anywhere coming near our life. That is why it's all the more important in 2024 we will reject Congress party once more.
உண்மை காங்கிரஸோட மைண்ட் செட்டே இதுதான். இந்த பிரிட்டிஷ்காரங்களை பத்தி நான் ஆரம்பத்துல சொல்லியிருந்தேன் இல்லையா, பிரித்தாளும் சூழ்ச்சி மூலமா தான் இந்த நாட்டை அவங்க பிடிச்சாங்க, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பிடிச்சாங்க. அதே மாதிரிதான் இந்த காங்கிரஸும் பாத்தீங்கன்னா நடந்துக்கிறாங்க. ஏன்னா காங்கிரஸ்ன்ற ஒரு கட்சியை உருவாக்குனதே பிரிட்டிஷ்காரங்க தானே. சோ அந்த ஒரு கொள்கை கோட்பாடு அப்படிங்கிறது இருக்காதா? கோர் கொள்கை கோட்பாடு அதுவாதான் இருக்கும். அதனாலதான் பாருங்க சவுத்து நார்த்து அப்படிங்கிற ஒரு சண்டையானது எப்ப பார்த்தாலும் வந்துட்டே இருக்கும். இந்த காங்கிரஸ்ல இருக்கக்கூடியவர்கள், கர்நாடகா எம்பிஆர் காரன் நினைக்கிறேன், அவரு பாத்தீங்கன்னா கர்நாடகாவை தனியா பிரிச்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தெல்லாம் ரீசன்ட் டேஸ்ல சொல்லியிருந்தாரு. நீங்களும் அதை பார்த்திருப்பீங்க. இந்த பிரித்தாளும் சூழ்ச்சி, இந்த பிரிவினைவாதம் பேசுறது, எங்களுக்கும் உங்களுக்கும் சம்மதம் கிடையாது, நாங்க வேற நீங்க வேறன்ற மாதிரியான விஷயங்கள் பேசுறது, இது எல்லாமே பாத்தீங்கன்னா காங்கிரஸ் செய்யறது தான். இது ஆரம்ப காலகட்டத்தில இருந்து இப்ப வரைக்கும் அவங்க அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஆல்சோ இன்னொரு முக்கியமான பாயிண்ட் நான் உங்ககிட்ட சொல்லி ஆகணும். இந்த சாம் பெட்ரோ இல்ல, இந்த சம்சா இருக்கார் இல்லையா, இவர் பாத்தீங்கன்னா தென்னிந்தியர்கள் இவங்களை பாக்குறதுக்கு ஆப்பிரிக்கன்ஸ் மாதிரி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருந்தாரு. இந்த கருத்தை அப்படியே தூக்கி இந்த பக்கமா வச்சுட்டு இப்போ இங்க இருக்கக்கூடிய பிரிவினைவாதம் பேசக்கூடியவர்கள், இந்த யூடியூப் ரூட்டர்ஸ், அப்புறம் ட்ரைப்ன்ற ஒரு சேனல் ஒண்ணு ரன் பண்றாங்களே இந்த கம்நாட்டிஸ் சித்தாந்தவாதிகள், இவங்க பேசக்கூடிய விஷயங்கள் இதெல்லாத்தையுமே நீங்க அப்படியே பாருங்களேன். ஆல்சோ இந்த கருப்பர் கூட்டம்னு ஒரு சேனல் ஒண்ணு இருந்தது. அந்த சேனலுடைய லோகோ பாத்தீங்கன்னா அதுல அந்த ஆப்பிரிக்கன்ஸ் ட்ரைப்ஸ் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆல்சோ இந்த ட்ரைப் யூடியூப் சேனல்லையும் பாத்தீங்கன்னா அதை மாதிரியான ஒரு லோகோ தான் இருக்கும். சோ இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அப்போதுல இருந்தே இதை மாதிரி தான் ஒரு ப்ரொபகாண்டா வச்சு நாங்க வேற நீங்க வேற, நாங்க அப்படி நீங்க இப்படி அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து சித்தாந்தத்தை திணிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் பெருசா இவங்களுடைய விஷயத்த யாரும் கேட்கறது கிடையாது, காது கொடுத்து கூட கேட்கறது கிடையாது. சோ காங்கிரஸ் உடைய இந்த ஒரு ப்ரொபகாண்டாவானது இன்னைக்கு நேற்று வந்தது கிடையாது. பல வருஷமா அவங்க இது மாதிரியான ஒரு விஷயத்தை தான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் அதுல அவங்க பெருசா அச்சீவ் பண்ண முடியல. அதுவும் இந்த காலகட்டத்துல சுத்தமா அவங்களால முடியல. இந்த விவகாரத்துல நம்முடைய மோடி அவர்கள் பல சம்பவங்கள் செஞ்சிருக்காரு, இறங்கி பல தரமான சம்பவங்களை செஞ்சிருக்காரு. கூடவே திமுகவையும் நம்முடைய மோடிஜி அவர்கள் இழுத்து விட்டுருக்காரு. இதை பாருங்க, கூட்டணியை முறிக்க ஸ்டாலின் தயாரா? தமிழர்களின் பெருமையை காக்க காங்கிரசுடனான கூட்டணியை முறிக்க முதல்வர் ஸ்டாலின் தயாரா என தென்னிந்தியர்களை ஆப்பிரிக்கர்களுடன் சாம் பிட்ரோடா ஒப்பிட்டு பேசிய விவகாரத்தில் பிரதமர் மோடி கேள்வி. அதாவது இந்த சம்சா, இந்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சம்சா தமிழர்களுடைய பெருமைகளை சிதைக்கிற மாதிரி இப்படி எல்லாம் பேசியிருக்காரு. இதனால இந்த காங்கிரஸ் உடைய கூட்டணியை முறிக்கிறதுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தயாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் நம்முடைய மோடிஜி அவர்கள் கேட்டிருக்காரு. எங்கெங்கெல்லாம் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது பாருங்க. சைட்ல நம்முடைய மோடிஜி அவர்கள் திமுகவையும் இழுத்து விட்டுருக்காரு. இப்பதாங்க ஒரு மேட்ரு ஒண்ணு ஞாபகத்துக்கு வருது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இசையமைப்பாளர் ஏ ரஹ்மான் அவர்கள் தமிழனங்கே சொல்லிட்டு ஒரு விவகாரத்தை கலப்பினார் பாத்தீங்களா? ழா சொல்லிட்டு ஒரு விஷயத்த கையில வச்சுக்கிட்டு, ஒரு கொம்பு செங்கோல் மாதிரி நினைக்கிறேன், அதை கையில வச்சுக்கிட்டு ரத்த காட்டேரி மாதிரி அப்படியே கருப்பா முடியெல்லாம் கலைஞ்சு போய் வெள்ளை புடவை கட்டிக்கிட்டு தமிழனங்கேன்ற மாதிரி எகிரி குதிக்கிற மாதிரி ஒரு போட்டோவை ரிலீஸ் பண்ணியிருந்தார் இல்லையா? ஒரு டிராயிங் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தார் இல்லையா? அதுவும் இப்போ இந்த சாம் பெட்ரோடா சொல்லக்கூடிய இந்த விஷயங்களையும் நீங்க ஒப்பிட்டு பாருங்களேன், அந்த டாட்ஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணி பாருங்களேன், இதுங்களோட ப்ரொபகண்டா எப்படிப்பட்டது அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இந்த கம்யூனிஸ்டுகள், கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதிகள் இவங்க எல்லாருமே தொடர்ந்து இப்படிதான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் நம்முடைய நேரு இருக்கார் இல்லையா, அவரும் ராஜீவ்காந்தி அவர்களும் இந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தை பயங்கரமா விரும்பக்கூடியவர்கள் அப்படிங்கிறத உங்களுக்கே நல்லாவே தெரியும். சோ அவங்களுடைய ஐடியாலஜி, அவங்க வே ஆஃப் திங்கிங் இது எல்லாமே பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். இதே மாதிரி நம்முடைய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த விவகாரத்தை குறித்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. இந்தி கூட்டணிக்கே அவமானம். நான் தென்னிந்தியாவிலிருந்து வருகிறேன். எனது குழுவில் இருப்பவர்கள் கிழக்கு இந்தியாவை சேர்ந்தவர்கள். எங்கள் அமைச்சரவையில் இருப்பவர்கள் பலர் மேற்கு இந்தியாவை சேர்ந்தவர்கள். நாங்கள் அனைவரும் இந்தியர்களே. ஆனால் ராகுல் காந்தி ஆசானாக அறியப்படும் ஒருவருக்கு இந்தியர்கள் ஆப்பிரிக்கர்களாகவும் சீனர்களாகவும் அரேபியர்களாகவும் வெள்ளையர்களாகவும் தெரிகின்றனர். இந்த கருத்து புள்ளி வச்ச கூட்டணிக்கே அவமானம். சாம் பிட்ரோடாவின் கருத்துக்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கண்டனம். இந்த சம்சா இப்படி பேசினதுக்கு காங்கிரஸ் கட்சி அவருக்கு துணையா நிக்கல. அவர் பேசினது அவருடைய சொந்த கருத்து, சுய கருத்து. அவருடைய கருத்துக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்ல அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர்கள் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இத பாருங்க. ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்து. இந்தியர்களின் பன்முகத்தன்மையை குறித்து விளக்குவதற்காக ஒரு உரையாடலில் சாம் பிட்ரோடா தெரிவித்துள்ள கருத்து ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாதது. இது சாம் பிட்ரோடாவின் தனிப்பட்ட கருத்து. அவரது இந்த கருத்துக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் தொடர்பில்லை. ஜெயராம் ரமேஷ், காங்கிரஸ் பொதுச் செயலாளர். இந்த சம்சா அவர்கள் பேசின இந்த விவகாரமானது இவ்வளவு பெரிய சர்ச்சை ஏற்படுறதுக்கு அப்புறமா அவரு அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு. அந்த ராஜினாமா கடிதத்தை கார்கே அவர்களும் அக்செப்ட் பண்ணிட்டாரு. இத்தனைக்கும் இந்த சம்சா இருக்கார் இல்லையா, இவரு இந்த நாட்டிலேயே இல்ல, இவரு அமெரிக்கால உட்கார்ந்துன்னு தான் இந்த வேலை எல்லாம் பார்த்திருக்காரு. ஏதோ ஒரு விஷயம் ஒண்ணு சொல்லுவாங்க இல்லையா, நான் உன்னுடன் இருந்து செய்யும் காரியங்கள் பயங்கரமாக இருக்கும்னு. அது மாதிரி மனுஷன் காங்கிரஸ் கூட இருந்து செய்யற விஷயங்கள் எல்லாமே பயங்கரமா இருக்குது. பாருங்க, சரியா தேர்தல் நேரத்துல எப்படிப்பட்ட வேலையை அவர் செஞ்சிருக்காருன்னு. இந்த ஊபிஸ்கள் எப்ப பார்த்தாலும் சொல்லுவாங்க பாஜகவுடைய பி டீம் இந்த நாம் தமிழர் கட்சி தான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. நீங்களும் அதை பார்த்திருப்பீங்க.
இப்போ சொல்றேங்க, பாஜகவுடைய பி டீம் நாம் தமிழர் கட்சிலாம் கிடையாது. பாஜகவுடைய பி டீம் இந்த காங்கிரஸ் தான். பாஜகவுடைய ஸ்லீப்பர் செல்ஸ் இந்த பப்புஜி அவர்களும் இந்த சாம் பிட்ரோடாவும் தான். பாத்தீங்கல்ல இந்த தேர்தலை எவ்வளவு சூப்பரா கொண்டு போறாங்கன்னு. இந்த லட்சணத்துல இருக்கக்கூடிய கட்சி மறுபடியும் ஆட்சிக்கு வந்ததுன்னா இந்த நாடு என்ன நிலைமையில இருக்கும் அப்படிங்கிறத தயவு செய்து நீங்களே இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. இந்த விவகாரமானது இப்படி பயங்கர பரபரப்பா போயிட்டு இருக்கும் போது அந்த பக்கம் நம்முடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் என்ன பண்ணிருக்காரு அப்படிங்கிறத பாருங்களேன்.
भाइयों बहनों, और राहुल बाबा की स्थिति ये है कि राहुल बाबा अमेठी से वायनाड गए, वायनाड से रायबरेली गए। मैं बताता हूं राहुल बाबा, रायबरेली में भी आप हारने वालों हो, आपके लिए अब एक ही जगह है, रायबरेली से सीधा इटाली जाकर स्थिर हो जाओ, एक ही जगह बाकी रही है।
அதாவது நம்முடைய அமித்ஷாஜி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, பப்புஜி அவர்களே, நீங்க அமேதியை விட்டு வயநாடுக்கு போனீங்க, வயநாடை விட்டு இப்ப ரேபரேலி போயிருக்கீங்க. இப்போ உங்களுக்கு நான் ஒரு யோசனை ஒண்ணு சொல்றேன். நீங்க இந்த தேர்தல் எல்லாம் தோத்துட்டீங்கன்னா தயவு செய்து நீங்க இத்தாலிக்கே ஓடி போயிடுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்முடைய அமித்ஷா அவர்கள் சொல்றாரு. அதாவது திரும்பவும் நீ இத்தாலிக்கே போயிடு சிவாஜின்ற மாதிரி திரும்பவும் நீ இத்தாலிக்கே போயிடு பப்புஜின்னு சொல்றாரு. உங்களுக்கு அரசியல் ஆர்வம் இருந்ததுன்னா, அரசியல்ல வரணும்னு ஆசை இருந்ததுன்னா தயவு செய்து மோடிஜி அவருடைய ஸ்பீச், அமித்ஷா அவருடைய ஸ்பீச், இன்னும் பெரிய தலைவர்களா இருக்காங்க அவங்களுடைய ஸ்பீச், முக்கியமா அண்ணாமலர்கள் தமிழகத்துல அண்ணாமலர் ஸ்பீச், இதெல்லாத்துலயும் நீங்க பாருங்க. அரசியல்னா என்னங்கிறத ஈஸியா உங்களால புரிஞ்சிக்க முடியும், அரசியல உங்களால ஜொலிக்கவும் முடியும். அடுத்ததாக நடிகை கஸ்தூரி அவர்கள் செய்த தரமான சம்பவத்தை தான் பார்க்க போறோம். நடிகை கஸ்தூரி அவர்கள் பேசின இந்த ஒரு விஷயத்தை பார்த்து இந்த ஒட்டுமொத்த திராவிட சித்தாந்தவாதிகளுமே பயங்கரமா கதையிட்டு இருக்காங்க. ஆஸ் யூஷுவல் அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பேசுவாங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அது மாதிரிலாம் பேசி நடிகை கஸ்தூரி அவர்களை ரொம்ப மோசமான முறையில விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. சரி, அவங்க அப்படி என்னதான் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்களும் பாருங்க.
அதை நீங்க அதை மைண்ட்லயே ஏத்திக்க மாட்டேங்கிறீங்க.
இல்ல, அதுதான் சொல்லிட்டேன்.
ஒரு சமூகத்துக்கு எதிரான அந்த மனநிலையை தான் திராவிடியா சித்தாந்தம்னு நான் சொல்றேன்.
திரும்ப திரும்ப தேவையில்லாம திராவிடியான்னு பேசுறது வந்து
ஏங்க தேவையில்லைன்னு நீங்க யாருங்க சொல்றது? அந்த சித்தாந்தமே தேவையில்லைன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது நீங்க ஏன் அது எப்படி நான் யார எப்படிங்க கொச்சை, எப்படிங்க கொச்சை?
சரி, சித்தாந்தத்தை எதிருங்க, அதுக்கு கொச்சையான வார்த்தையை சொல்லி இருக்கணும்னு அவசியம் இல்லையே. நீங்க திராவிடியான்றத எந்த அர்த்தத்துல எந்த நோக்கத்துல சொல்றீங்கன்றது உங்களுக்கும் தெரியும், உங்களை சமூக வலைதளங்கள்ல ஃபாலோ பண்றவங்களுக்கும் தெரியும்.
இல்லைங்க, எனக்கு தெரியும். எனக்கு நான் திராவிடியா என்பதை விடியல் அரசு அப்படின்னு சொல்றாங்க. விடியா அரசு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்படியே ஆரம்பிச்சதுதான் இது. திராவிடியா சித்தாந்தம், விடியாத சித்தாந்தம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இதை நீங்க கொச்சையாத்தான் நான் சொல்றேன்னு நினைச்சீங்கன்னா இந்த கொச்சை சித்தாந்தத்துக்கு கொச்சையான விஷயங்கள் பொருத்தமா இருக்கலாம். ஆனா நான் சொல்றது இந்த அர்த்தத்துல சொல்றேன்.
அதாவது இந்த திராவிட சித்தாந்தம் அப்படிங்கிறது கொச்சியான சித்தாந்தம் அப்படிங்கிற மாதிரி நடிகை கஸ்தூரி அவர்கள் சொல்றாங்க.
எதனால இவங்க இப்படி சொல்றாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு எதிராக தொடர்ந்து இவங்களா பேசிட்டு வராங்க இல்லையா? என்ன நடந்தாலும் அவங்கதான் காரணம், என்ன விஷயங்கள் என்ன அசம்பாவிதங்கள் இங்க நடந்தாலும் அதுக்கு அவங்க தான் காரணம். 2000 வருஷமா அவங்க அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க. இது மாதிரியான விஷயங்களா சொல்றாங்க பாருங்க. இதெல்லாம் ஏற்கும்படியா இருக்குதா? லாஜிக்கா இதெல்லாம் ஏற்கும்படியா இருக்குதா? நீங்களே சொல்லுங்க. 3% பேர் தான் இருக்காங்கன்றது இவங்களே சொல்றாங்க. அப்படி 3% பேர் தான் இந்த நாட்டுல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களையும் அடக்கி ஆண்டாங்கன்னா, இல்ல எங்களுக்கு புரியல, உண்மையிலேயே சுத்தமா புரியல. இப்போ தமிழகத்துல நடக்கக்கூடிய இந்த ஜாதிய கலவரங்கள்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த கலவரங்களுக்கும் அது மாதிரி நடக்கக்கூடிய அசம்பாவிதங்களுக்கும் இவங்க சம்பந்தமா, இவங்க ஏதாச்சும் அதுல சம்பந்தப்பட்டிருக்காங்களா? கிடையாது. அந்த மாதிரியான விவகாரங்கள்ல சம்பந்தப்பட்டவங்க யாருன்ற பேரை கூட இவங்க சொல்ல மாட்டாங்க. அந்த தைரியம் கூட இவங்களுக்கு கிடையாது. ஆனா எதுக்கு எடுத்தாலும் வந்துருவாங்க, இவங்க தான் காரணம், இவங்களாலதான் 2000 வருஷம் நாங்க அடிமைப்பட்டிருந்தோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு எதிராக இத மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் பேசுனாங்கன்னா உடனே இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து அசிங்க அசிங்கமா பேசுறது, பெண்ணுன்ற மரியாதை கூட இல்லாம அவ்வளவு கேவலமா கீழ்த்தரமா பேசுவாங்க. ஆனா இந்த பக்கம் போயிட்டு பெண்களை எப்படி மதிக்கணும்ன்றதுக்கு பாடம் எடுப்பாங்க. இத மாதிரியான ஆட்களை தான் நம்முடைய நடிகை கஸ்தூரி அவர்கள் இப்படி போட்டு பொளந்திருக்காங்க. திராவிடியா அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு ஒரு விளக்கம் ஒண்ணு கொடுத்தாங்க பாருங்க, உண்மையிலேயே சூப்பரா இருந்தது. விடியல் அரசுன்னு சொல்றீங்க, நான் விடியா அரசுன்னு சொல்றேன். அந்த விடியா அரசுல இருந்து தான் இந்த திராவிடியா அப்படிங்கிற ஒரு வார்த்தை ஒண்ணு வருது. அதை நீங்க தப்பா எடுத்துக்கிட்டீங்கன்னா, கொச்சை எடுத்துக்கிட்டீங்கன்னா என்னால ஒண்ணும் சொல்ல முடியாது. கொச்சியான சித்தாந்தத்தை இத மாதிரி சொல்றதுல தப்பும் கிடையாது அப்படிங்கறதான் இவங்க சொல்றாங்க. ஆமா, இந்த திராவிட சித்தாந்தத்தை பத்தி பேசினா இந்த ஆங்கருக்கு ஏன் எரியுது, ஏன் மூஞ்சி அஷ்ட கோணல போகுது? ஒருவேளை இந்த ஆங்கரோ அந்த சித்தாந்தத்தை ஃபாலோ பண்றவரா இருப்பாரோ, அந்த சித்தாந்தத்துக்குள்ள இருக்கக்கூடிய நபரா இருப்பாரோ, இருக்கலாம். அப்படி இருக்கிறதுனால தான் அவருக்கு இந்த வேலையே கிடைச்சிருக்கும், இருக்கலாம். அதனாலதான் அவரு இந்த அளவு காண்டாகிறாரு. நெக்ஸ்ட் பார்க்க போறது இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் விவகாரம் தான். இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கருடைய அட்வொகேட்டருடைய பிரஸ் மீட்டை நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அதுல அவர் சொல்லியிருக்காரு, சவுக்கு சங்கரை எல்லாருமே அடிச்சிருக்காங்க, 10-11 போலீஸ்காரங்களா சேர்ந்து அடிச்சிருக்காங்க, கண்ணை கட்டி வாயில துணியை வச்சு பைப்ல துணியை கட்டி எல்லாம் அடிச்சிருக்காங்க, அதனால அவருக்கு ஏகப்பட்ட காயங்கள் ஏற்பட்டிருக்கு, கையெல்லாம் உடைஞ்சிருக்கு அப்படி மாதிரிலாம் அவர் சொல்லியிருந்தாரு. அந்த ஒரு கருத்துக்கு பல பேர் பல விதமான விமர்சனங்கள் சொல்லிட்டே இருந்தாங்க. இது மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, இது மாதிரிலாம் அவங்க கதை கட்டுறாங்க, இது யாரும் நம்பாதீங்க. நம்முடைய மாரிதாசனை கூட பாத்தீங்கன்னா அவங்க வெறும் கதை சொல்றாங்க, அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது அப்படி மாதிரிதான் சொல்லியிருந்தாரு. ஆனா இப்ப ரீசெண்டா வந்த ஒரு சில வீடியோஸ்ல போட்டோஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் கையில இந்த கட்டு போட்டிருக்க மாதிரிலாம் தான் இருக்கு. இந்த சைட்ல ஒரு ஸ்கிரீன்ஷாட் ஒன்று போடுறேன், தயவுசெய்து பாருங்க. தாக்கப்பட்டாரா சவுக்கு சங்கர்? விளக்கம்: சிறைக்கு கொண்டு செல்லும் முன் சவுக்கு சங்கருக்கு எந்த காயமும் இல்லை, சவுக்கு சங்கர் தரப்பு புகார். தேனியில் கைது செய்யப்பட்ட சவுக்கு சங்கரை கோவை கொண்டு சென்ற போது விபத்து ஏற்பட்டது. விபத்தில் சங்கரின் இடது கை வலது கால் உதட்டில் காயம் ஏற்பட்டது அப்படிங்கிற மாதிரி அரசு தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் என்னன்னு உண்மையிலேயே புரியலங்க. ஆனா இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுங்களா? இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கரோட வாய் தான். அந்த வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம எல்லார்ட்டையுமே வம்பு வளர்த்து இப்ப இவ்வளவு கஷ்டத்தை படுறான். இந்த கஷ்டத்துக்கான காரணம் இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கரோட வாய் தான். அண்ட் ஆல்சோ இன்னொரு நியூஸ் கார்டும் போடுற, தயவு செய்து பாருங்க.
கையில் கட்டுடன் சவுக்கு சங்கர். காரில் கஞ்சா வைத்திருந்த வழக்கில் சவுக்கு சங்கருக்கு 15 நாட்கள் நீதிமன்ற காவல் வழங்கி மதுரை போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு. சவுக்கு சங்கர் கையில் கட்டுடன் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். நான் சொன்னேன் இல்லையா, கையில கட்டு போட்டுட்டு தான் இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் வந்தான்ட்டு, அதுதான் அது. ஆல்ரெடி இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கர் மீது 4-5 வழக்குகள் இருக்கு. இப்போ புதுசா இன்னொரு வழக்கம் போட்டிருக்காங்க. சவுக்கு சங்கர் மீண்டும் கைது. திருச்சி காவல்துறை பதிவு செய்த வழக்கில் சவுக்கு சங்கர் மீண்டும் கைது. திருச்சி மாநகர பெண் போலீஸ் கொடுத்த புகாரின் அடிப்படையில் ஆபாசமாக பேசுதல், அரசு ஊழியர்களை பணி செய்ய விடாமல் தடுத்தல், பெண்களை இழிவுபடுத்துதல், தகவல் தொழில்நுட்ப சட்டம் மற்றும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை ஆகிய 5 பிரிவுகளின் கீழ் சைபர் கிரைம் போலீசார் சவுக்கு சங்கர் மீது வழக்கு பதிவு. திருச்சி வழக்கில் கைது செய்வதற்கான உத்தரவு சவுக்கு சங்கரிடம் வழங்கப்பட்டது. இவனுக்கு பிடிக்காதவங்களெல்லாம் காவல்துறை கைது செய்யும் பொழுது அந்த கைதை இவன் கொண்டாடனான், பயங்கரமா செலிப்ரேட் பண்ணான். இப்ப இவனுக்கு அந்த ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. கடந்த முறை இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கரை கைது செய்யும் பொழுது இருந்த ஆதரவானது இப்போ இல்ல, சுத்தமா இல்ல. அதுக்கான காரணமும் இந்த டுபாக்கூர் டுபுக்கு சங்கரோட கீஞ்சவாய் தான். கர்மா யாரை விட்டது? அனுபவி. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இப்ப நீங்க ரீசெண்டா பார்த்திருப்பீங்க, 12th result எல்லாம் வந்திருந்தது. அப்போ ஒரு முரட்டு முட்டு ஊப்பி ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருந்தான் பாருங்க. பிளஸ் 2ல ஃபெயில் ஆன பசங்க கிட்ட போன்ல பேசி நம்பிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்காரியா எங்க தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட், ஒரு போட்டோவும் ஆட் பண்ணிருக்கான். ஆக்சுவலி அத மாதிரிதான் நடந்ததானா? கிடையாது. அந்த புகைப்படத்தினுடைய உண்மைத்தன்மை என்னன்னா, ஆகஸ்ட் 24, 2023 அப்போ பிரக்ஞானந்தா இருக்கார் இல்லையா, அவர் கூட பேசின வீடியோ தான் அது. ஓகேங்களா? 6-7 மாசத்துக்கு முன்னாடி பேசின வீடியோ. அந்த போட்டோவை எடுத்துக்கிட்டு இந்த முரட்டு முட்டு ஊப்பி பாருங்க எப்படிலாம் முட்டு கொடுக்குறான். நான் அந்த வீடியோவும் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன், அதையும் பாருங்க. இதுல நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் போட்டிருக்கக்கூடிய அந்த உடை, அந்த போன் எல்லாமே நீங்க பாருங்க, சேமா இருக்கும்.
வணக்கம் பிரதர், வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்
தம்பி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
நான் ரொம்ப ஆவலா இருந்தேன்.
ஆமா சார், கடைசி அதான் கடைசியில கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு.
ரெண்டு இது டிராப் பண்ணீங்க, எப்படியும் நல்லா ட்ரை இது பண்ணிருக்கீங்க. பரவாயில்ல பரவாயில்ல, அதனால இருக்கு. இவ்வளவு மேட்ச் இவ்வளவு தூரம் வந்தீங்க, பெரிய இது இல்லை, இது பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணிருக்கீங்க.
ஆமா சார்.
நீங்க எதுக்கும் ஒரி பண்ணி கொண்டு தான் அடுத்து டெஃபினட்டா அடுத்த தடவை வந்துட போறீங்க டெஃபினட்டா.
Thank you sir.
என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். அம்மாலாம் நல்லா இருக்காங்களா? அம்மா நல்லா இருக்காங்களா?
ரொம்ப நன்றி. நல்லா இருக்கேன் சார்.
வந்திருக்காங்களா?
சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களம்மா?
வணக்கம் வணக்கம் சார்.
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கோங்க சார்.
சரி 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 சரி, நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நீங்க எப்படிங்க சார் இருக்கீங்க? நீங்க எப்படிங்க சார் இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சார்.
நான் எங்க டூர்ல இருக்கேன், வேலை நாகப்பட்டினத்துல இருக்கேன்.
ரொம்ப நன்றிங்க சார். உங்க எல்லாருடைய இதுதான் சார் அது.
நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பிரக்யானந்தா கூட தான் பேசியிருக்காரு. ஓகேங்களா? அதுவும் 6-7 மாசத்துக்கு முன்னாடி பேசியிருக்காரு. ஆனா இந்த முரட்டு முட்டு ஊப்பி என்ன பண்ணுது, அந்த ஸ்கிரீன்ஷாட்ல எடுத்து போட்டு பாருங்கய்யா எங்களுடைய தலைவர் ஃபெயிலான பசங்க கூட எல்லாம் பேசி மோட்டிவேட் பண்றாருயா அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டு உருட்டிட்டு வருது. இதனாலதான் சொல்றாங்க போல இந்தியாவிலேயே அறிவார்ந்த ஐடி விங்னா திமுக IT wing தான். அடுத்ததாக இதை பாருங்க, கஞ்சா சாகுபடி விற்பனை களம் இறங்கியது பாகிஸ்தான். பொருளாதார நெருக்கடியில் சிக்கியுள்ள பாகிஸ்தான் அரசு மருத்துவ தேவைக்கு கஞ்சா விற்பனை செய்வதன் மூலம் லாபம் சம்பாதிக்கும் நோக்கத்துடன் ஒழுங்குமுறை ஆணையத்தை அமைத்துள்ளது. கஞ்சா சாகுபடி, விற்பனை, ஏற்றுமதி ஆகியவற்றை இந்த ஆணையம் கண்காணிக்கும். இந்த போதை பொருள் இருக்கு இல்லையா, இந்த போதை பொருளானது பாகிஸ்தான் பஞ்சாப் பார்டர்ல இருந்து எப்படிலாம் இந்தியாக்குள்ள வருதுங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்திருக்கோம், ஓகேங்களா? இல்லீகலா எப்படி நம்ம நாட்டுக்குள்ள அதை கடத்துறாங்க அப்படிங்கிற செய்திகள், திரைப்படங்களை கூட பார்த்திருக்கோம். இப்போ அதை லீகலா மருத்துவ தேவைக்காக கஞ்சா விற்பனை செய்யறதுக்காக இந்த பாகிஸ்தான் வந்து முடிவு பண்ணியிருக்கு. இதுக்கான ஒரு ஆணையத்தையும் நாங்க ஏற்படுத்தியிருக்கோம். அந்த ஆணையமானது இது குறித்தான எல்லா விஷயத்தையும் பார்த்துப்பாங்க அப்படிங்கிறத இவங்க பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி இவ்வளவு நாள் இல்லீகலா பண்ண விஷயத்த லீகலா இந்த பாகிஸ்தான் பண்ண போகுது. ஒரு விஷயத்த கேட்கணும், இஸ்லாத்துல இந்த போதை பொருள், இந்த கஞ்சா கிஞ்சா மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஹராமும் தானே சொல்லுவாங்க. நீங்க இல்ல, அந்த கேள்வியை நம்மளால கேட்க முடியாது. ஏன்னா இந்த ஜாஃபர் சாதிக், இந்த ஆடு அமீர், இவங்க எல்லாருமே எதுல மாட்டியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க. முக்கியமா இந்த ஜாஃபர் சாதிக்கும் அமீரும் அந்த ஒரு விவகாரம் மட்டும் இல்லாம திரைப்படத்துறையில கூட அவங்க இன்வால்வ் ஆயிருக்காங்க. திரைப்படமும் இந்த இசை, இந்த என்டர்டைன்மெண்ட் பர்பஸா இருக்கக்கூடிய விஷயங்கள் இது எல்லாமே ஹராம் அப்படின்ற மாதிரிதான் சொல்லுவாங்க. சோ நாம பாகிஸ்தான் கிட்ட கேள்வி கேட்கறது வேஸ்ட். கடைசியாக இந்த ஒரு நியூஸ் கார்டை பாருங்க. யார் இந்த சாம் பிட்ரோடா? அந்த சம்சா இருக்கார் இல்லையா, அவருதான். இரண்டாம் முறையாக சர்ச்சையில் சிக்கியதால் காங்கிரஸ் அயலக அணி தலைவர் பதவியை ராஜினாமா செய்துள்ள சாம் பிட்ரோடா அந்த கட்சியில் நீண்ட காலமாக இருப்பவர். இந்திரா பிரதமராக இருந்தபோது அவருக்கு உதவியாக இருந்த பிட்ரோடா ராஜீவ் பிரதமரான போது அவருக்கு ஆலோசகராக செயல்பட்டார். 2004 பிரதமரான மன்மோகன் சிங்குக்கும் பிட்ரோடாவை தேசிய அறிவுசார் ஆணைய தலைவராக நியமித்தார். காங்கிரஸ் எம்பி ராகுலின் குருவாக கருதப்படுபவர் பிட்ரோடா என்பது குறிப்பிடத்தக்கது. இப்பதான் புரியுது நம்முடைய பப்புஜியோடைய குருவே பிட்ரோடா தாங்க. அதனால்தான் அவரும் அப்படி பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. சோ அவ்வளவுதாங்க இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.